பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இந்த ஜாதிவாரி கணக்கெடு கணக்கெடுப்பு குறித்து பிரச்சனை இந்த அவையில் பேசப்பட்டிருக்கிறது. இங்கே அவைத் தலைவர் அவர்கள், பேரவைத் தலைவர் சொன்னது போல பட்ஜெட்டிலும் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது, சட்டமன்றத்திலும் பல நேரங்கள் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களும், அதே போல் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களும், அதே போல் வேல்முருகன் அவர்களும், இங்கே இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நம்முடைய ஜி கே மணி அவர்களும் பல முறை நேரடியாக வந்து என்னை சந்தித்து இது குறித்து பிரச்சனை சொல்லியிருக்கிறார்கள். அப்பொழுது குறித்து நாங்கள் விளக்கமாக அவர்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறோம். அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக நீங்கள் சொல்கிற கொள்கையிலே நாங்கள் எதிராளிகள் அல்ல, உங்களுக்கு சாதகமாகத்தான் நாங்களும் இருந்து கொண்டிருக்கிறோம். எனவே இது இந்த விளக்கத்திற்கு பிறகு நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு நான் ஏதும் தடை சொல்ல விரும்பவில்லை.
கோட்டையிலே அமர்ந்திருந்தாலும் தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் உள்ள குடிசைகளில் வாழும் மக்களின் நலனில்தான் நாங்கள் அக்கறை கொண்டிருக்கிறோம், அது குறித்தே நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டதைப் போல இந்த அரசுக்கென்று ஒரு மாபெரும் தமிழ்கனவு ஒன்று உள்ளது. அதன் அம்சங்களை முன்வைத்துத்தான் நாங்கள் இந்த நிதிநிலை அறிக்கையை தயாரித்திருக்கிறோம். நிதிநிலை அறிக்கையிலே குறிப்பிட்டு சொன்னதைப் போல சமூக நீதி, கடைக்கோடி தமிழர் நலன், உலகை வெல்லும் இளைய தமிழகம், அறிவுசார் பொருளாதாரம், மகளிர் நலம் காக்கும் சமத்துவ பாதை, பசுமை வழி பயணம், தாய் தமிழும் தமிழர் பண்பாடும் என்கின்ற இலக்குகளை அடிப்படையாக கொண்டு நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் அடிப்படைதான் சமூக நீதி என்பதை இந்த மாமன்ற உறுப்பினர்கள் மிக நன்றாக அறிவார்கள். அந்த சமூக நீதி தத்துவம்தான் இந்த நிதிநிலை அறிக்கையினுடைய ஒவ்வொரு பக்கத்திலும் பிரதிபலித்திருக்கிறது. கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக தமிழ்நாடு செயல்படுத்தி வரும் மக்கள் மகளிர் நலன் காக்கும் முன்னோடி திட்டங்களின் முத்தாய்ப்பாக ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் குடும்பத் தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு பதிமூவாயிரத்தி எழுநூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி இந்த ஆண்டிலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பதவியேற்றவுடன் முதல் கையெழுத்திட கையெழுத்திட்ட ஐந்து கோப்புகளில் ஒன்று விடியல் பயணத்திட்டமாகும். இத்திட்டத்தின் மூலமாக இதுவரை நானூற்றி நாற்பது கோடி பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த திட்டத்திற்காக அரசு இந்த வருடத்திற்கு மூவாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறது என்று, அந்த நிதியை நாங்கள் மூவாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் என்று நாங்கள் சொல்வதை விட, இந்த திட்டத்தினால் பயன்பெறும் பெண்கள் ஒவ்வொருவரும் மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் சேமிக்கிறார்கள் என்பதுதான் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய பெருமை.
விலை மதிப்பில்லாத இந்த தொள்ளாயிரம் ரூபாயின் மதிப்பை நாங்கள் நன்றாக உணர்கிறோம். அதை பெறக்கூடிய பயன்பெறக்கூடிய பெண்களும் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். இந்த நாடே அதை உணர்ந்திருக்கிறது என்று நான் இங்கே தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சியினை பெறுகிறேன். பேரவைத் தலைவர் அவர்களே, பெண்களுடைய உயர்கல்வி பெறுவதற்கான மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமை பெண் திட்டத்திற்காக முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய், அதிலே பயன்பெறுவோர் எண்ணிக்கையோ ரெண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரம். இதன் மூலமாக புதிய கல்லூரியிலே சேர்ந்திருக்கக்கூடிய மாணவிகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபது. பெண்களின் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற இந்த திட்டம் மட்டும் இல்லை என்றால் இத்தனை மாணவிகளுடைய எதிர்காலம் என்னவாயிருக்கும் என்பதை கேள்விக்குறியாக நான் உங்கள் முன்னாலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் அவர்களே, கல்வி என்ற அறிவாயுதத்தை வைத்துதான் எதிர்காலத்தை நாம் வென்றெடுக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய அளவில் பள்ளிகளுக்கு புதிய வகுப்பறைகள் கட்டிட ஆயிரம் கோடி ரூபாய் இந்த அரசால் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. பதினையாயிரம் திறன் மிகுந்த வகுப்பறைகள் கட்ட முன்னூறு கோடி ரூபாய். அரசு பள்ளி மாணவர்களின் சேர்க்கையை அதிகமாக்கும் வகையில் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உள்ஒதுக்கீட்டின் மூலம் ரெண் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள் அவருடைய முழு கல்வி செலவையும் அரசே ஏற்றுக்கொள்ள ஐநூற்றி பதினோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. புதுமை பெண் திட்டத்தைப் போலவே அரசு மாணவர்கள் பயன்பெறும் வகையில் தமிழ் புதல்வன் திட்டத்திற்காக முன்னூற்றி அறுபது கோடி ரூபாய். அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாட்டில் பட்ட மேற்படிப்பை தொடர உதவித்தொகை என அரசு பள்ளி மாணவர்களை சிகரம் தொட வைக்க பல்வேறு முயற்சிகள் இந்த நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்று மக்களிடத்திலே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. தலைவர் அவர்களே, ஒரு ஆணாதிக்க சமுதாயத்தில் கணவரை இழந்த பெண்கள், தந்தையை இழந்த குழந்தைகள் காப்பாற்றப்பட வேண்டியவர்கள் என்ற கருத்துக்கள் உண்டு. ஆனால் கள நிலவரப்படி தாயை இழந்த பல குழந்தைகள் கேட்பாரற்று வாழ்ந்து வருவது இன்று தெரிய வருகிறது. எனவேதான் அவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த புதிய வறுமை ஒழிப்பு திட்டத்தில் ஆதரவற்றோர், ஒற்றை பெற்றோர் குடும்பங்கள், மனநலம் குன்றியோர், மாற்றுத்திறனாளிகள் கொண்ட குடும்பத்திற்கு முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு உரிய உதவிகள் எல்லா வகையிலும் வழங்கப்படும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.